அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஒரு வாரமாகவே வீடியோ எதுவுமே போடவே இல்லை. நிறைய பேர் கமெண்டில் என்னக்கா வீடியோ போடல, லைவ் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. லைவ்லாம் போட்டு இருபது நாளைக்கு மேலே ஆக போகுது. எனக்கு வந்து உடம்பு, நான் வந்து நிறைய டைம் லைவ்ல சொல்லியிருப்பேன், எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு சைடு ஷோல்டர் வலி, பயங்கரமாக கழுத்து ஷோல்டர்லாம் வலிக்குது வலிக்குதுன்னு நிறைய டைம் நான் லைவ்ல சொல்லியிருப்பேன். அதனால தான் லைவ்ல ரொம்ப நேரம் உட்காந்து பேச முடியல அப்படின்னு. அதனால நான் ஹாஸ்பிட்டல் போனதை வீடியோ முன்ன ஒரு டைம் போட்டிருந்தேன், எக்ஸ்ரே எடுத்த வீடியோ. மறுபடியும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது. நேத்தி தான் வர வச்சு ரிப்போர்ட் வாங்க வர வச்சுருந்தாங்க. போய் ரிப்போர்ட் வாங்கினா கழுத்தில் வந்து ஜவ்வு தேஞ்சிச்சு, ஜவ்வு விட்டுருச்சுமா, கழுத்தில் ஜவ்வு சுத்தமாக வேலை செய்யலை, சவ்வு விட்டுருச்சு. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட்லேயே தான் இருக்கணும், ஃபுல்லாக வேலை எதுவும் செய்யக்கூடாது, அசைவு எதுவும் கொடுக்கக்கூடாது, மெயினாக செல்லே பார்க்கக்கூடாதான், செல்லு பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்று டாக்டர் சொன்னார். அதுக்கப்புறம் இந்த இந்த கழுத்துக்கு போடுறது இந்த பெல்ட்டு வந்து நானூறுரூபா அவங்களே எழுதி கொடுத்தாங்க அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே. இது நீங்கள் தூங்குற டைம் தவிர மிச்சம் எல்லா டைமும் இந்த பெல்ட்டு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மூணு நாளைக்கு கரண்ட் வைக்க சொல்லியிருக்காங்க. நேற்றே ஒரு நாள் கரண்ட் வச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் ரெண்டு நாள் போய் வைக்கணும். இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு எங்கள் ஊரில், ஃபுல்லாக மழை, நைட்டு ஃபுல்லாக மழை. நேற்று மதியத்துலேருந்தே மழை, நே நைட்டு ஃபுல்லாக மழை, காலையிலேருந்தும் பயங்கர மழை. அரியலூர் மாவட்டம் ஃபுல்லாகவே மழை. உங்கள் ஊரில் மழை பெய்தா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அரியலூர் மாவட்டத்தில் தான் மழைங்கிறது தான் எனக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் பெய்தா என்னன்னு தெரில. அதனால இன்றைக்கி வந்து கரண்ட் வைக்க எங்கேயும் போக முடியல. அந்தாண்ட அந்தாண்ட எங்கேயுமே போக முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. வெளில போகிறதுக்கே வழி இல்லை, கண்டினியூவாக பேஞ்சிட்டே இருக்கு மழை. இது வந்து எனக்கு போட்டிருக்கிறது என்னமோ மாதிரி பண்ணுது, ஏதோ கழுத்தை தூக்கு போட்டுட்டு தொங்குற மாதிரி இருக்குது இது போட்டிருக்குது எனக்கு. இது புதுசாக போடுறதுனால இதை நான் எப்படி போட்டுட்டு எப்படி தான் இருக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எப்படி நம்ம நம்ம இந்த வயசுலேயே முப்பத்தஞ்சு வயசுலேயே ரெஸ்ட்டாக இருக்கணும்னு சொன்னால் நமக்கு யார் சம்பாரிச்சு போடுறது? நம்மளை நம்பி ஒரு புள்ள இருக்குது. நாங்கள் அம்மா அப்பா வீட்டில் அம்மா அப்பா தம்பி எல்லாம் ஒன்றா இருந்தாலுமே எனக்கு உள்ள பிரச்சனை, கடன் பிரச்சனை, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நான் தான் சம்பாரிச்சுக்குவேன், நான் தான் ரெடி பண்ணிக்குவேன். என் பையனுக்குள்ளது எனக்குள்ளது எந்த தேவையாக இருந்தாலும் அதை நாங்கள் தான் பார்த்துக்குறோம். ஒரு வீட்டில் இருப்போம் எல்லாரும், அவ்வளோதான். அவங்க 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 பிரச்சனையை பார்த்துக்குவாங்க, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இப்படிலாம் ஒரு வேலைக்கு எங்கேயுமே போக முடியாமல் எதுவுமே செய்ய முடியாமல் எப்படி இருக்கிறது, எப்படி வாழறது, எப்படி பிள்ளைய காப்பாற்றுறது, இதை நினச்சே எனக்கு பெரிய மனநோயாக ஆகிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளாகவே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போ எடுக்கணும்னு சொன்னதுலேருந்தே இதே நினப்பாவே இருக்குது. தூக்கம் இல்லை, எனக்கு சரியாக சாப்பிட முடியல. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அக்கா ஏன் லைவ் வரலையா, லைவ் வரலையா, லைவ் வரலையா, எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, உடம்பு பரவாயில்லையான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சொந்தக்காரங்க கூட அப்படி கேட்க மாட்டாங்க. நம்ம உறவினர்கள் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட்ல உடம்பு பரவாயில்லையா, உடம்பு பரவாயில்லையான்னு எல்லாரும் கேட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். அது இந்த ஆஸ்பத்திரிக்கு போன விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும். நான் லைவ்லாம் போட்டு இருபது நாளைக்கு மேலே ஆக போகுது. என்னால் லைவ்ல உட்காந்து பேச முடியல. இந்த வாட்சிங்கே ஒரு வர வைக்கணும் வர வைக்கணும்னு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாசமா மூணு வேளையும் லைவ் போட்ட மாதிரி. அந்த லைவ்ல பார்த்து பேசி பேசி தான் எனக்கு அதிகமாக பிரச்சனை வந்துச்சே என்னமோன்னு தோணுது. டாக்டர் அதை சொல்றாரு, நீங்க செல்லே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. நானா யோசிக்கிறப்ப நம்ம லைவ்ல பார்த்து பார்த்து பேசி தான் இப்படி ஆயிடுச்சே என்னமோ அப்படின்ட்டு, ரொம்ப அதிகமாகிடுச்சே என்னமோன்ட்டு. ஆரம்பத்தில் லைட்டாக இருந்திருக்கும், இப்போ அப்படி பண்ணத்தால் தான் அதிகமாகிடுச்சுன்னு. இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. இதை போட்டுட்டு இப்படிங்க முடியல இப்படிங்க முடியல அசைஞ்சு கூட பார்க்கவே முடியல. ஏதோ கழுத்தை போட்டு கெட்டியாக பு பிடிச்சி உள்ளே விட்டு லாக் பண்ண மாதிரி இருக்கு எனக்கு, மூச்சு விட முடியாத மாதிரி. இதெல்லாம் போட்டு இதெல்லாம் என்ன பொழப்பு, இதெல்லாம் போட்டுட்டு வாழறது சாவலாம் மாட்டிருக்கு அப்படி இருக்குது. அப்படி நினைக்க தோணுது எனக்கு. அந்த மாத்திரையும் மாத்திரை சா கொடுத்துருக்காங்க, மாத்திரை சாப்பிட்டு எனக்கு எல்லாம் வலியெல்லாம் குறையவே இல்லை. ஆனால் என்னன்னா போதை மாத்திரை மாதிரி இருக்குது, தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. தூக்கமாக வருது. நைட்டில் என்ன நடந்தாலும் தெரியாதாட்டிருக்கு. காலையில எந்திரிக்கவும் இல்லை, தூக்கமாக வருது. சாப்பிட்டு திரும்பவும் தூக்கம்தான் வருது. பகல்லையும் தூக்கம்னா வீடே கிருன்னு சுற்றுது, அந்த அளவுக்கு மயக்கம், போதை கண்ட மாதிரி தூக்கமாக இருக்குது. அது என்ன என்ன எதனா அந்த மாத்திரையோட கோளாறா இல்லை என்னன்னே தெரில எனக்கு. அதான் இந்த ஹாஸ் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க அந்த ஹாஸ்பிட்டல் போனதை உங்கள்கிட்ட சொல்லணும். இப்போ கூட மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, அதனால தான் வெளியில் வச்சு கூட வீடியோ எடுக்க முடியல. பா காமிக்குதுப்பா வெளியில் பாருங்க, கீழே அண்ணன் கூடையெல்லாம் பாருங்கள், மழை தண்ணி ஒரு அண்ணன் கூட நிறைஞ்சி வந்துச்சு. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, அதனால வெளியில் எங்கேயும் போய் கொல்லையில் கூட வீடியோ எடுக்க முடியல. நான் எந்த வீடியோவும் வீட்டில் இருந்து எடுத்து போட்டதே இல்லை. உங்கள் கொல்லையில் போய் உக்காந்து தான் வீடியோ எடுத்து போடுவேன். மழை பெஞ்சதால தான் எங்கேயும் போக முடியல. நீங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் பாருங்கள், பாருங்க. இதில் என்ன நமக்கு தெரியுது, இது எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஏ என்ன பிரச்சனையும் நம்ம என்ன இப்போ நம்மனா டாக்டருக்கா படிச்சிருக்கோம், நமக்கு தெரியறதுக்கு இருக்கு. ரிப்போர்ட்டு தனியாக அது உள்ளே ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க.
இது வந்து இங்கே பண ஆஸ்பத்திரியில் போய் இன்னொரு டைம் காமிச்சு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக கேட்கணும். எனக்கு சொன்னது இது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தேன். வெளியில் பெரிய ஆஸ்பத்திரிலாம் பண ஆஸ்பத்திரிக்கு போனால் ஏழாயிரம் ஆகும்னாங்க அந்த ஸ்கேன் எடுக்க. அதனால நான் வந்து ஜிஹெச்லேயே போய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டி இந்த ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தேன். இது இன்னொரு டைம் பண ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்ட காமிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது பணம் ரெடி பண்ணிட்டு தான் போகணும். ஜிஹெச்சில் இந்த ஊசியை போட்டு மாத்திரை கொடுத்து இதான் உனக்கு பிரச்சனை, நீங்கள் ரெஸ்ட்லேயே தான் இருக்கணும். இந்த வயசுலேருந்து எப்படி ரெஸ்ட்டில் இருக்கிறது? என்னதான் நம்மளை வந்து பா பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டாலுமே ஒரு சில விஷயங்கள் ஒரு சில வேலைகள்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். இப்பயே உக்காந்துட்டு என்ன பண்ணுறது? அதை நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன் நம்ம எப்படி பிள்ளைய காப்பாற்ற போகிறோம், என்ன பண்ண போகிறோம், இப்பயே ரெஸ்ட்டில் உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ரொம்ப மனசே வேதனையாக இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு கடவுள் எந்த கொடுப்பனையும் கொடுத்து வைக்கல. இந்த உடம்பு சோ கை கால் சுகத்தை கூட கடவுள் நமக்கு வந்து சோதிக்குது, நமக்கு எந்த நல்லதுமே பண்ணலன்னு ரொம்ப மனசே சங்கட்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. சரி ஓகே நண்பர்களே, அதனால தான் என்னால் லைவ் வீடியோ வர முடியல. லாங் வீடியோவும் ஒரு வாரம் ஆகுது நான் லாங் வீடியோலாம் போட்டு லாங் வீடியோவும் எடுக்க முடியல. அது ஒரு மனசு சரியில்லை, ஒரு விருப்பம் இல்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடைசியில் இந்த யூடியூப் சேனல் வச்சா நமக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்னு நினச்சி தான் நான் ஆரம்பித்தேன். அதில் கூட ஒழுங்காக என்னால் ரன் பண்ண முடியாதாட்டிருக்கு. இப்படி இருந்து உடம்புக்கு இப்படி பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. எப்படியாவது நான் ஒரு ரீல்ஸாவது எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பேன். நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் அதிகம் நம்மளால் வேலை கூட செய்ய முடியாது, ஏதாவது ரீல்ஸ் தான் போட முடியும். ஏதோ லாங் வீடியோ நானும் எடுத்து போடுவேன். வீடியோலாம் பாருங்கள். வீடியோலாம் பார்த்தா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணால் தான், வீடியோலாம் நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து லாங் வீடியோ எந்த அளவுக்கு வியூஸ் போகுதோ அந்த அளவுக்கு தான் அமௌண்ட் ஏறும். சரி ஓகே நண்பர்களே, இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இவ்வளோ நாள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இன்னமும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் வந்து முடிஞ்ச வேலையை செஞ்சு உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சீக்கிரம் இந்த கழுத்து பிரச்சனை பெருசாக ஆப்ரேஷன் அப்படி இப்படின்னு போகாத அளவுக்கு சரியாகணும் அப்படின்ட்டு எல்லாரும் வேண்டிக்கங்க சாமிகிட்ட. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. Okay bye.